இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க தான் துபாய் தீபாவளி. தீபாவளி கொண்டாட முடியலையே அப்படின்னு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏக்கம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது போல் துபாயில் இருக்கிறவங்கள அந்தந்த கராமா சைடு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எங்கடா இது நம்ம ஊர்லேயே இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களே, இப்படி போட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். பயங்கரமாக இருக்கும். நிறைய பேர் வேடிக்கை பார்க்குறதுக்கே வருவாங்க நம்மளை போல். அப்படியே நம்மளை சுற்றி பார்த்துட்டு இங்கே நார்த் இண்டியன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. கம்பி மத்தாப்புலேருந்து எல்லாமே வெடிகளெல்லாம் இருக்கும். அதே டயத்தில் கொஞ்சம் பார்த்து தான் வெடிக்கிறது மாதிரி இருக்கும். நம்ம ஊர் மாதிரி எல்லா இடத்துலையும் கொளுத்துங்கடா பட்டாசு அப்படிங்கிறது பண்ண முடியாது. அவங்க ஒரு இடம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லைனில் பார்த்தீங்கன்னா இங்கே வீடை வந்து அவங்க அலங்கரித்து வச்சுருக்கிறத பார்த்தீங்கன்னா வண்ண வண்ண லைட்டில் வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். நம்ம போகும்போது அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்களா மக்கள் வெள்ளம் எப்படி இருக்குதுன்னு? இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த லைன்லேருந்து அப்படியே ஒரு ரவுண்டு அந்த கிரவுண்டு மாதிரி இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா மக்கள் இருந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பர்துபாய்க்குள்ளே தான் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் தீபாவளியை வரவேற்கிறதுக்காக வண்ண வண்ண விளக்குகளை வச்சு பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே போகிற வழி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் வேறு நம்ம ஊர் மாதிரி ஒரு கிரவுண்டு கிடச்சிச்சின்னா போதும், அந்த இடத்துல சுற்றி நின்று பட்டாசெல்லாம் கொளுத்தி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இடமே அப்படி தான் இருக்கும், பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே நம்மெல்லாம் ஒரு நாள் தான் தீபாவளி அதிகமாக செலிப்ரேட் பண்ணுவோம் நம்ம ஊரில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஃபுல்லாகவே இந்த வண்ண வண்ண விளக்குகளால் விளக்கு எரிஞ்சு பயங்கரமாக புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க அங்கிட்டு. பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். துபாயில் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இது மாதிரி உள்ள இடத்த கண்டிப்பாக பாருங்கள்.